மாடுகளில் பெரும் பொருளாதார இழப்பை ஏற்படுத்தக்கூடிய மடிநோய் குறித்து தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மடிநோய் குறித்து நம்ம 6 பாகமாக வீடியோஸ் போட போகிறோம். ஸோ மறக்காம நம்ம Grammathu Doctor சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. மடிநோய்னா என்ன, அது எப்படி வருது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்ப்போம். மடிநோய் அப்படின்றது மாடுகளில் மடியில் இருக்கக்கூடிய பாலில் கெட்ட பாக்டீரியா கலந்து அந்த பாலை கெட்டுப்போன பாலாக மாற்றுறது தான் வந்துட்டு மடிநோய். இந்த கெட்ட பாக்டீரியா எங்கேருந்து மடிக்குள்ளே போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, இயற்கையாகவே மாடு பால் கறந்ததுலேருந்து அரை மணி நேரம் ஆகும் காம்பில் இருக்கக்கூடிய துவாரம் மூடுறதுக்கு. ஸோ மாடு பால் கறந்த உடனே கீழே படுத்துச்சு அப்படின்னா அந்த காம்பு துவாரத்து வழியாக தரையில் கூடிய கிருமி ஈஸியாக உள்ளே போயிட்டு மடிநோயை உண்டாக்கும். ரெண்டாவது, நீங்கள் மாடு கல்லு கல்லாக இருக்கக்கூடிய பகுதியில் கட்டும்போது காம்புகளில் வெட்டுக்காயம் ஏற்படும். இந்த வெட்டுக்காயம் மூலியமாக கிருமி உள்ளே போயிட்டு மடிநோயை உண்டாக்கும். சில நேரங்களில் இந்த வெட்டுக்காயம் பெருசாக இருக்கும்போது அந்த காம்பு முழுமையாகவே செயலிழக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். மூன்றாவது, சன மாடை நீங்கள் கடைசி 2 மாதம் பால் கறக்காமல் நிறுத்தும் போது சரியான முறையில் அடர் தீவனம் குறைச்சி நிறுத்தலை அப்படின்னா மாடு மடியில் இருக்கக்கூடிய பால் கட்டி மடிநோயை உண்டாக்கும். ஸோ இந்த மாதிரி காரணங்கள்னால தான் வந்துட்டு மடிநோய் ஏற்படும். அடுத்த வீடியோவில் மடிநோய் எப்படி வராமல் தடுக்கலாம் அப்படின்றத பார்ப்போம். பாய்.